எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நான் பார்க்குற விவசாய நிலம் விற்பனை கொடுக்குறாங்க. மொத்தம் ஆயிரம் குழி இருக்குது. ஒரு குழி ரேட்டு வந்துட்டு பத்தாயிரரூவா சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். இப்போ நான் பார்க்குற இந்த எல்லையிலேருந்து அகலம் ஆரம்பிக்குது. ஃபென்சிங்கோட அமைந்துள்ளது. மொத்தம் மூணு ஏக்கர் நூறு குழி இருக்குது. ஒரு ஏக்கர் வந்துட்டு முப்பது லட்சம் சொல்கிறாங்க. இப்போ நம்ம பார்க்குறது ரைட் சைடில் ஒரு ரெண்டரை ஏக்கரும், இந்த லெஃப்ட் சைடில் ஒரு இரநூத்தம்பது குழியும் இருக்குது. ஒரு free E B service with bore செட்டோட இப்போ நம்ம பார்க்குற இந்த விவசாய நிலம் மெயின் ரோட்டில் அமைந்துள்ளது. பட்டா லேண்டு வித்து கிளியர் டாக்குமெண்ட்ஸோடு தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த விவசாய நிலம் வருது. நம்ம சேல்ஸுக்குன்னு போஸ்ட் பண்ணுற இடம், வீடு, விவசாய நிலம் எல்லாமே பட்டா லேண்டு வித்து கிளியர் டாக்குமெண்ட்ஸ் கூட தான் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட் தான், கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறலாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இப்போ நம்ம பார்க்குற இந்த விவசாய நிலம் வந்துட்டு mayiladuthurai மாவட்டம் தரங்கம்பாடி தாலுக்காவில் கடக்கம் பஞ்சாயத்தில் தான் வருது. மயிலாடுதுறையிலேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த விவசாய நிலம் வருது. அதேமாரி வாடகைக்கு போக்கியத்துக்கு தேவைப்படுறவங்களும் சரி, விடணுங்கிறவங்களும் நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன்.
அண்டி அக்கம் அண்டி.
நன்றி, வணக்கம்.